Please come in.
கூப்பிட்டீங்களா?
உக்காரு. நினைச்சேன். ஓகே, அந்த மேட்டர் என்னாச்சு?
இந்த சந்தன கடத்தல் சார், அந்த சந்தன கடத்தல் கேஸ்ல எவிடன்ஸே இல்லை, நாகப்பணம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க சார்.
ஆ, ஷிட். நான் போய் சொன்னேன் பாத்தியா, அரசியல் செல்வாக்குள்ள உங்களை தண்டிக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்ல. ஓகே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா நான் கன்சல்ட் பண்ணணும். அந்த ஹெட்மாஸ்டர் பொண்ணு கீதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
அதை ஏன் சார் என்கிட்ட கேட்குறீங்க?
நான் இங்க வரதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்ட. அது மட்டும் இல்ல, நான் மெட்ராஸ்ல வரும்போது அந்த பொண்ணை பார்க்க சொல்லி என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்லிட்டான். அந்த பொண்ணு எனக்கு மேட்சா இருக்குமா? மேட்ச் மேட்ச்
நீங்களே தான் எதிரில் பார்த்தீங்களே.
பார்த்தேன், அழகாத்தான் இருக்கா. ஆனா இந்த குணம், கேரக்டர் இதெல்லாம் சரியா இருந்தா தானே முடிவெடுக்க முடியும். What's your opinion?
அழகு, குணம், பண்புல சுத்த தங்க சார்.
Very good. அப்புறம்
பாட்டு பாடிச்சுன்னா நீங்க ஸ்டீரியோ டேப் ரெக்கார்ட்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ராத்திரி பூரா கேட்டே இருப்பீங்க. இந்த இந்தியில பாடுவாங்களே லதா மங்கேஷ்கர், ஏங்க அவங்க அக்கா ஆஷா போன்ஸ்ல அளவுக்கு பாடும்.
ஓஹோ, லதா மங்கேஷ்கர் அக்கா தான் ஆஷா போன்ஸ்லே நினைச்சேன்.
அது சரியா தெரியலங்க.
ஓகே, அப்ப பொண்ணு பிரமாதம் சொல்லுங்க.
பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா
ஆனா ஆனா என்ன ராஜன்?
இந்த சந்தன கட்ட வியாபாரமா நம்ம என்ன பண்ணோம் சார் இப்போ?
அதெல்லாம் எதுக்கு ராஜன்? முக்கியமான இடத்துல சஸ்பென்ஸ் சொல்ற பத்தியா? அந்த பொண்ணு கீதா.
சார், இவ்வளவு திறமைசாலியான அந்த பொண்ணுக்கு ஆண்டவன் வச்ச ஒரே குறை, அது கொஞ்சம் லூசு சார். அதை ஹிஸ்டீரியான்னு சொல்ல முடியாது, பைத்தியம்னு சொல்ல முடியாது, மரக்கரண்டு பூச்சின்னு சொல்ல முடியாது. மொத்தத்துல அதுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க சார். அதுக்கு ஒரு வலிப்பு வருது சார். காக்கா வலிப்பான்னு கேட்டா இல்ல மைனா வலிப்புன்னு சொல்றாங்க சார். சார், நல்ல மாடா இருந்தா உள்ளூர்லயே வேலை போயிருக்காது. நீங்க வந்த உடனே உங்களை ஓஹோன்னு புகழ்ந்து பயங்கரமா உபசரிச்சிருப்பாங்களே. அந்த பொண்ணுக்கு இவ்வளவு நல்லா கல்யாணம் ஆகாததுக்கு காரணமே அது லூசு.
நினைச்சேன், ரமா என் தங்கச்சி உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குன்னு சொல்லும் போதே நினைச்சேன் இதுல ஏதோ சஸ்பென்ஸ் இருக்கு.
அந்த விஷயம்லாம் இந்த அண்டர் கரண்ட் தான் சார். இன்னொரு சஸ்பென்ஸ் சொல்றேன். நானும் இங்க வந்த உடனே என்னை இந்த மாதிரி ரெண்டு தூரம் பிரமாதமா கவனிச்சாங்க. நான் என்ன அந்த பொண்ணு மாதிரி லூசா? உங்களை மாதிரி புத்திசாலி, நைஸா தப்பிச்சிட்டேன்.
நினைச்சேன்.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். ஏன்னா இது உங்க வாழ்க்கை பிரச்சனை, நல்லா யோசிச்சுங்க.
எப்படி அது?
அதை பத்தி நாம ஏன் சார் கவலைப்படணும்? அது ஒரு லூசு, அதுக்காக ஒரு லூசு பிறக்காமையா இருப்பான். நாமெல்லாம் புத்திசாலிகள், அதை ஞாபகத்தில் வச்சுக்கங்க.
ஏய், பெட்டியை விட்டு பாம்பு வெளியே வந்தாச்சு. இனி பழிதிக்காம படுக்க கூட போகாது.
என்ன நீங்க இந்த பக்கமா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறதாவது? கல்யாணி, யாரு வந்திருக்கா பாரு, உட்காருங்க.
வாங்க தம்பி.
வணக்கம்மா.
வாங்க.
சும்மா அப்படியே சும்மா உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இது உங்க வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீங்க வரலாம் போலாம்.
கீதா, கீதா.
கூப்பிட.
என்னம்மா? வாங்க சார். ரமா அக்கா உங்களை பத்தி எழுதியிருந்தா. என்ன எழுதியிருந்தா தெரியுமா?
என்ன நீ எழுதலான்ற கெக்க பக்கன்னு வளர்றிய, வளர்ந்துட்டாளே தவிர குழந்தை மாதிரி விளையாட்டு புத்தி.
சரி சரி, போய் தம்பிக்கு டிஃபன் காப்பி எடுத்துட்டு வா போ. கொண்டாங்க சார்,
வை வை.
சாப்பிடுங்க தம்பி.
வீட்டு லட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஆனா அதுல
லட்டு நல்லா இருக்கா? நான் செய்யல.
சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது இல்லைன்றாங்க. நல்லாவே சாப்பிடுது அது.
ஏ கீதா,
பரவாயில்ல.
ஆபீசர் சார், மகமாயி மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகனே, கூப்பிட்டியாடா?
கீதா,
நான் கீதா இல்லடா, மகமாயி. கூப்பிட்டதும் வந்துட்டேன். உன் குலதெய்வமான எனக்கு படையல் வச்சு பூஜை பண்ணுவியே, இப்ப ஏன்டா நிறுத்திட்ட?
தாயே, இந்த வருஷம் நடத்திடுறம்மா, ஏதோ மறந்து போச்சு.
தெய்வத்தையே மறந்துட்டீங்களா? கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க, எனக்கு படைக்க முடியலையா? யாரா நீ?
ஆபீசர்
உனக்கு இங்க என்னடா வேலை?
கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு.
ஆபீசர் சார், ஆபீசர் சார், தெளிடு.
கீதா, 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 ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே.
வருஷா வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல, அதனால வந்த வெனடி.
ஆபீசர் பயந்துருப்பாரா?
நானே பயந்து நடிக்கிட்டு இருக்கேன், பயந்துருப்பாராவதா? இருந்தாலும் விடப்படாது, பேசி பாப்போம்.
அம்மா, அம்மாடி,
என்ன நடந்துச்சு? ஆபீசர் எங்க?
அவர் ஓடின ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு.
முதல்ல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசியை போட்டணுங்க.
மாரியாத்தாளுக்கு மாத்திரமில்ல, இவளுக்கும் பூஜை போடணும்.
ஏன்?
ஒரு பக்கெட் லட்டை தின்றுக்கா.
சும்மா இருங்க, பெரிய லட்டு குட்டு.
ஆமா, நான் காசுக்கு சொல்லலடி, அவ வயிறு என்ன ஆயிருக்குமோ.
நீ மட்டும் சொல்லலன்னா நான் ரொம்ப ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருப்பேன்.
என்ன சார்?
அதான் அந்த கீதா சாமி வந்து என்ன ஆட்டம் ஆடிட்டா, தப்பிச்சோம் பொழைச்சோம் ஓடி வந்துட்டேன். ரொம்ப thanks Rajan.
எனக்கு எது சார் தேங்க்ஸ்லாம்? நீங்க நல்லா இருந்தா நான் நல்லா இருப்பேன் சார். உங்களுக்காக என்னென்ன செய்யணும் அதெல்லாம் எனக்காக செஞ்சுக்கிற மாதிரி தானே.
என்னங்க, குருக்கள் சாமி கிட்ட சொல்லி பூசையை நல்லபடியா செய்ய சொல்லுங்க. நம்ம கீதா மேல சாமி வர்றது நிக்கணுங்க.
அன்னைக்கு அந்த ஆபீசர் முன்னால இவ அந்த ஆட்டம் ஆடலைன்னா இதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிருக்குமே.
அக்காவை அடிச்ச சாமி தானே அடிச்சு.
ஆமாமா, எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
சரி வாங்க, சாமி கிட்ட கேப்போம்.
யாருக்கு தெரியுது? இந்த மாரியாத்தாளுக்கு தான் தெரியும்.
செருப்ப கழட்டி விட்டு வாங்க.
ஆமா ஆமா, கழட்டுமா செருப்ப.
ஏன் கல்யாணி, என்ன அது காக்கா சத்தம் கேக்குது? இந்த ஊர்ல தான் காக்காயே கிடையாது.
அதானே,
அது காக்கா இல்லப்பா, குயிலு குயிலு.
அறிவு கட்டவள, குயில் என்ன காக்கான்னா கத்த கூ கூன்னு கூவுண்டி.
அது குயில்தாம்மா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, அதான் குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
என்னங்க குயிலுக்கு தொண்டை கட்டி இருக்குதுங்கிறான்?
குயிலுக்கும் தொண்டை இருக்க, அதான் கட்டி இருக்கு.
ஆமா,
வாங்க.
அம்மா, நீங்க போய் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
உனக்காகத்தான் பூசையே ஏற்பாடு பண்ணிருக்க, பக்கத்துல போயிட்டு வர்றியா?
திடீர்னு வயிறு சரியில்லைம்மா, கொஞ்சம் அவசரமா போகணும்.
அக்கா, நான் வேணா துணைக்கு வரட்டுமா?
போடா, நானே போய்க்கிறேன்.
நான் சாமி வந்தது மாதிரி ஒரு ஆட்டம் போட்டேன் பாருங்க. அத பார்த்து அந்த ஆபீசர் அசந்து ஓடியே போயிட்டாரு.
இப்படி நான் சொன்ன மாதிரி நீ செய்யலனா என்ன ஆயிருக்கும்? அந்த ஆளும் உன்னை லவ் பண்ணிருப்பான். அப்புறம் என் நிலைமை என்ன?
நல்லா பிளான் பண்ணி அந்த ஆளை முட்டாளாக்கிட்டீங்க.
இதெல்லாம் எதுக்கு? இதுக்கு தான்.
ஐயோ விடுங்க. என்னங்க நீங்க?
அந்த மேனேஜரே இப்ப பார்த்தாலும் நான் விடுற மாதிரி இல்ல.
விடுங்க. ஐயோ.
ஆமா கல்யாணி, பூஜை எல்லாம் முடிஞ்சு போச்சு, தீபாராதனை ஒண்ணுதான் பாக்கி. இன்னும் இந்த கீதாவை காணுமே.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? இந்த வரேன்ட்டு போனா என்ன காணும்?
அம்மா, என்ன மாதிரி சின்ன பசங்களா இருந்தா எங்க வேணா போயிட்டு வரலாம். அக்கா பெரிய பொண்ணு இல்ல, மறைவான இடம் பார்த்து போவேன்னா கொஞ்சம் லேட்டு தானே ஆகும்.
ஆமா வருவாங்க, நீங்க சாமியை கும்பிடுங்க. கடவுளே, என் பொண்ணை குணப்படுத்து. அந்த ஆபீசர் மனம் மாறி என் பொண்ணை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்.
Come in. என்ன ராஜன் டல்லா இருக்க?
இல்ல சார், நான் எப்பவும் போல ஜாலியா தான் இருக்கேன்.
ஜாலியா இருக்கேன்னா யாரையோ லவ் பண்றது அர்த்தம்.
ஐயோ, அந்த மாதிரி தப்புலாம் நான் செய்ய மாட்டேன் சார்.
தப்போ ரைட்டோ அது அப்புறம் பாத்துக்கலாம். அது ஒரு பர்சனல் மேட்டர். கொஞ்ச நாளாவே என் மனசுல ஏதோ ஒன்று உறுத்திட்டே இருக்கு.
என்ன சார் அது?
லுக் ராஜன், ஒரு பொண்ணு எந்த குறையும் இல்லாம உருப்படியா இருந்தாலும் இந்த காலத்துல கல்யாணம் நடக்க மாட்டேங்குது. அதுலயும் குறை இருந்துட்டா அதை பத்தி சொல்லவே வேண்டாம். அதனால நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன சார் அது?
புத்தி சுவாதீனம் இல்லாத அந்த பொண்ணு கீதாவை நானே கட்டிக்க போறேன்.
சார் சார், எதுக்கு சார் லைஃப்ல ரிஸ்க் எடுக்கிறீங்க? அவன் நல்லா இருக்கிற பொண்ணை கட்டினா படாத பாடு படுறான் சார். இதுக்கு பை பிடிச்சிக்கிது பைத்தியம் இதை போய் கட்டிக்கிறேன்ட்டு. சார், உங்க பர்சனாலிட்டி அழகுக்கு சும்மா பேப்பர்ல கொடுத்து பாருங்க சார். கியூ நிக்கு சார், கியூ.
அப்ப கீதாவோட கதி?
அது உங்க அப்பா அம்மா கவலை பண்ணா நமக்கு எதுக்கு சார்? சார், நம்ம வேலை பார்க்க வந்தோமா இல்ல தாலி கட்ட வந்தோமா?
நோ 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 ராஜன், நீ இப்படி மனிதாபிமானமே இல்லாம பேசுவ நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்காக என் வாழ்க்கையை தியாகம் பண்றதா முடிவு பண்ணிட்டேன். அடுத்த வாரமே கீதாவோட கல்யாணம் நடக்க போகுது. You may go.
Sir,
Get out.
இப்பெல்லாம் அந்த ஆபீசர் தம்பி நம்ம வீட்டு பக்கமே வர்றதில்ல.
நம்ம பொண்ணு இந்த ஆட்டம் ஆடினா எவன்டி இந்த வீட்டு பக்கம் வருவான்? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நம்ம பொண்ணுக்கு நிஜமாவே சாமி வந்துதா இல்ல இந்த காலிப்பைய ராஜனை கல்யாணம் பண்றதுக்காக இந்த ஆட்டம் ஆடினாளா?
கொழுப்பு பிடிச்சவ செஞ்சாலும் செஞ்சிருப்பா. நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாமா,
என்னங்க ஆபீசர்? ஆபீசருங்க
உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஆயுசு 100 உள்ள வாங்க.
அத்தை,
அத்தையா? நானா? ஐயோ,
இவர் மாமானா நீங்க எனக்கு அத்தை தானே?
என்ன என்ன சொல்றீ?
சௌக்கியமா இருக்கீங்களா? நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் நடக்கும். கீதாவுக்கு சாமி வந்துன்னு தெரிஞ்சா எவனும் கட்டிக்க மாட்டான். ஆனா எனக்கு சாமினா ரொம்ப பக்தி, மரியாதை, பயம். அதனாலதான் நாம கட்டிக்க போற பொண்ணுக்கு சாமி வரணும்னு வேண்டிக்கிட்டேன். சோ கீதாவுக்கு சாமி வந்து நினைக்கிறேன்.
ஐயோ,
நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமா.
அதான் சொல்லிட்டாரே, சட்டு புட்டுன்னு ஆக வேண்டியதை பாருங்க. வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்கு.
அம்மா
என்னம்மா,
நீ ஒண்ணும் பேச வேண்டாம். கடவுள் நமக்கு அதிர்ஷ்டத்தை மூட்டை கட்டிட்டு வந்து குடுக்கறாருடி.
உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா வந்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மாப்பிள, ஏற்கனவே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். ரமாவுக்கு மாத்திரம் கடுதாசி எழுதி வரவழைச்சிடுறேன்.
கடுதாசியா? முதல்ல தந்திய கொடுங்க.
அப்ப வரேன் அத்தை.
வாங்க வாங்க.
வரேன் மாமா. எல்லாம் அந்த முருகனோட செயல்.
சரி சார்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.